இப்போ நம்ம அடை மாவில் குணுக்கு மாதிரி ஒரு வடை மாதிரி,
இது அடை மாவுல முறுக்கு மாவு கலந்தது.
சரி, அடை மாவில் முறுக்கு மாவு கலந்து,
ஒரு குணுக்குன்னு சொல்ல முடியாது, சின்ன வடைன்னு சொல்லலாம். இது அம்முக்கு பிடிக்கும், பொண்ணுக்கு.
அதாவது வடை மாதிரி தட்டையாக தட்டையாக அப்படி வட்டமாகலாம் போடாமல் குணுக்கு மாதிரி. இது குணுக்குன்றது ஒரு சின்னதாக இருக்கும், அதை விட ஒரு பக்கோடா மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த கில்லு, ஒரு கில்லு.
கிள்ளு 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 வடை மாதிரி சொல்லுவாங்கல்ல.
இது எல்லாருக்கும் குணுக்குனா என்னென்னு தெரியுமான்னு தெரியல. ஒரு புதுமையான ஒரு பதார்த்தம். அடை மாவு, முறுக்கு மாவு இதை வைத்து ஒரு குணுக்கு போல் ஒரு வடை அல்லது வடை போல் ஒரு குணுக்கு, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது இதனுடைய வடிவம் எப்படி வேணாலும் இருக்கலாங்க. நீங்கள் இதை வந்து என்ன தட்டையாக பெருசாக வந்து ஒரு அடை மாதிரியும் பண்ணலாம், அல்லது இதையே கொஞ்சம் அப்படி கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னா குணுக்கு மாதிரியும் வரும், ஒரு தட்டி தட்டி போட்டிங்கன்னா வடை மாதிரியும் வரும். அது வந்து அதனுடைய இது நீங்கள் எப்படி போடுறீங்கன்றதை பொறுத்து அதனுடைய பேர் மாறிட்டே இருக்கும். ஆனால் ஒரே மாவு தான், ஒரே சுவை தான். ஆனால் அதனுடைய போடுற வடிவம் தான் அதனுடைய பெயரையே உருவாக்குது, கொண்டு வருது. அதனால் இது நல்லாயிருக்கும். ஒரு சிற்றுண்டி போலவும் இதை எடுத்துக்கலாம். ஒரு வேளை உணவாக கூட இதை எடுத்துக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம், டிஃபன் மாதிரியும் எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இதுக்கு தனியாக தொட்டுக்கன்னு ஒன்று பண்ண வேண்டியதில்லை, இதை அப்படியே சாப்பிட்டலாம். அதுவும் சூடாக சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு முறை இங்கே இப்போ சாப்பிட்டு பார்த்தேன். பசங்களும் சாப்பிட்டு பார்த்தாங்களா?
பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஆ. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இதை கையில் அதை எடுத்து ரொம்ப சூடாக இருக்கும், அப்படி எடுத்து சாப்பிட முடியலன்னா கூட ஒரு முள் கரண்டி, அது பேர் என்ன,
ஃபோர்க்.
ஃபோர்க், அந்த ஃபோர்க்கில் கூட அப்படி சொருகி அப்படியே சாப்பிட்லாம்.
எதுக்கு அந்த வேலை? கையில் எடுத்து நல்லா அழகாக சாப்பிட வேண்டியதுதானே.
அதனால் ஆனால் இதெல்லாம் நான் வந்து வெளியில் வடை போடுற கடைகள்லாம் எவ்வளவோ கடைகள் இருக்கு பாருங்க. ஆனால் இந்த மாதிரி குணுக்கு பண்ணுற கடைகள்லாம் அதிகம் நான் பார்த்ததே இல்லை.
நம்ம வேணா ஆரம்பிப்போமா?
நம்ம ஒன்று ஆரம்பிச்சிடலாமா? குணுக்கு அப்படின்னு போட்டு முள்கரண்டி வச்சு சாப்பிட்டுடலாம். வடையை யாராவது முள்கரண்டியில் சாப்பிடுவாங்களா? அப்படி போடுங்க.
ஏன் சாப்பிடணும்? கையால் அழகாக சாப்பிட வேண்டியதுதான், நல்லா இருக்கும்.
இல்லைம்மா, நிறைய பேர் கையை வந்து அழுக்காக இருக்கும், கழுவணும், தண்ணி வேணும், அந்த சிக்கல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் அவங்க பார்க்க வேண்டியது.
அந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு குணுக்கு கடை. அதே வந்து நம்ம முள்கரண்டியில் வச்சு சாப்பிடலான்னாக்க எந்த சிக்கலுமே இல்லையே. அதனால் இது வந்து ஒரு புதுமையாகவும் இருக்கும், ரொம்ப எளிதாகவும் சாப்பிடலாம். இது மாதிரி ஒரு ஒரு பஜ்ஜியோடைய சைஸில் வந்துருச்சு இது.
கரகர சத்தம் வருதா?
ஆமாம், சாப்பிடுவதோடு சேர்த்து இது ஒரு ஈடு தயாராகிடுச்சு. இதில் அடுத்த ஈடு போட்டுட்ருக்காங்க. துளி துளியாக இது நம்ம போடுறது ஒரு துளி தான். இது இங்கே பார்த்தீங்கன்னாக்க தண்ணி கொஞ்சம் வடியட்டோன்னு வச்சுருக்காங்க. ஆனாலும் இந்த இது கொஞ்சம் ஒரு ஒரு பஜ்ஜியினுடைய தன்மையில் இருக்குது. ஆனால் இது பஜ்ஜி இல்லைங்க, இது வந்து ஒரு குணுக்கு மாதிரி தான் நம்ம சொல்லணும். நல்லா சூடாக சுவையாக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து முயன்று பாருங்கள். இது பாருங்கள், இப்படி வந்து ஒரு முள் கரண்டியில் அப்படி குத்தி சாப்பிட ரொம்ப சூடாக இருக்கும்னா துளி துளியாக கடிச்சா சூடு தெரியாது. ரொம்ப நல்லா இருக்கும். அது இன்னொரு விசேஷம் என்னென்னா, நாக்கில் உதட்டில் பட்டால் தான் சூடு தெரியுது, பல்லில் மட்டும் கடிச்சா அவ்வளோ சூடு தெரியறதில்லை. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் முயன்று பாருங்கள், உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க.